கிறிஸ்தவ வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய இரண்டு முக்கியமான காரியங்கள் என்ன? ஒன்று, தேவன் நம்மோடு கூட பேசுவது. அதற்குத்தான் நமக்கு வேதத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த வேதத்தை கர்த்தர் நம் கையில் கொடுத்து அவர் நம்மோடு கூட பேசுவதும் நம்மோடு இடைப்படுவதும் அவர் இந்த வார்த்தையின் மூலமாக நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்து அதை நாம் கடைபிடிக்கும்படியாக ஆண்டவர் கட்டளையிட்டிருக்கிறார். ஆகவே இந்த வேதத்தை நாம் எந்த விதத்திலும் புறக்கணிப்பதோ அல்லது அதை நாம் படித்து பிரயோஜனப்படும்படியாக தியானிப்பதோ அல்லது அந்த வார்த்தையின் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய நன்மையை அலட்சியப்படுத்துவதோ முதலாவது தவறு. அநேகர் வேதத்தை சரியாய் வாசிப்பதில்லை. அதன் மூலமாக தேவன் அவர்களோடு கூட பேசும்படியாக கர்த்தர் தாமே கொண்டிருக்கிற காரியங்களை அவர்கள் கேட்பதுமில்லை. ஆகவே தேவனோடு கொண்டிருக்கிற உறவில் அதிகமாக அவர்கள் பின்தங்கியவனாக காணப்படுகிறார்கள். அடுத்ததாக நம்முடைய ஜெப வாழ்க்கை. ஜெபத்தின் மூலமாக நாம் தேவனோடு கூட பேசுகிறோம். வேதத்தில் ஜெபிப்பதனுடைய முக்கிய அவசியத்தை அதிக அதிகமாக வலியுறுத்தி ஆண்டவர் சொல்கிறதை நாம் வாசிக்கிறோம். ஜெபமானது கிறிஸ்தவ வாழ்க்கையில் அதிமுக்கியமான ஒரு காரியம். வேதமானது பல விதங்களில் இந்த ஜெபத்தை நாம் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தை உணரக்கூடிய ஜெபத்தினால் தேவனுக்கு தெரியப்படுத்தும்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னுமாக நாம் நம்முடைய இருதயத்தை ஆண்டவருடைய சமூகத்திலே ஊற்றிவிடும்படியாக நமக்கு நெருக்கமான ஆண்டவரோடு கூட நம்முடைய காரியங்களை பகிர்ந்து கொள்வதும் அவரோடு கூட நாம் நம்முடைய வாழ்க்கையில் முற்றிலுமாக நாம் இணைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கையை மிக அவசியம். ஆகவே ஜெபமும் தேவனுடைய வார்த்தை இரண்டுமே கிறிஸ்தவ வாழ்க்கையில் மிக முக்கியமானது. அநேக கிறிஸ்தவர்கள் சரியாக தேவனுடைய வார்த்தையை வாசிப்பதில்லை, அதனுடைய பிரயோஜனத்தன்மை பெற்றுக்கொள்ளும்படியாக தியானிப்பதோ அல்லது சிந்திப்பதோ இல்லை. அடுத்தது அவர்கள் ஜெபிப்பதும் இல்லை. ஜெபிப்பதற்கு நேரம் இல்லை என்று சொல்லுகிற அநேக மக்களை பார்க்கிறோம். நேரம் இருக்கிறவர்களும் ஜெபிப்பதில்லை. பிசாசு ஜெபிப்பதை நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாளும் விடமாட்டான் என்று கேட்டால் தேவனோடு இணைகிறதை பிசாசானவன் எதிர்க்கிறான். ஆகவே நாம் ஜெபத்தில் கருத்தாய் இருந்து ஜாக்கிரதையாய் நாம் ஜெபிக்க வேண்டும். சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். நாம் ஏன் சோதனைக்கு உட்படுகிறோம்? விழித்திருந்து ஜெபிக்காததினால தான். ஆகவே தேவனுடைய வார்த்தையும் ஜெபமும் ஆகிய இரண்டும் நம்முடைய வாழ்க்கையில அதிக முக்கியமானது. நாம் ஒன்றில் தவறினாலும் நிச்சயமாக நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஒரு தோல்வியாகவே இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. நன்றி.